வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் தட்டை வடை செய்ய போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த கப்பால் நாலு கப் மாவு எடுக்க போகிறேன். மைதா மா பாருங்கள், நாலு கப் மாவு எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ள வந்து உளுத்தம் பருப்பு எடுத்து மூன்று மணித்தியாலம் ஊற போட்டுக்கிறோம். தண்ணியில் ஊற போட்டு இப்போ தண்ணியை வடிகட்டி எடுக்கிறோம். அதே அளவு கப்பால் ரெண்டு கப் எடுத்து நாங்கள் ரெண்டு கப் உளுத்தம் பருப்பு எடுத்து மூன்று மணித்தியாலம் தண்ணியில் ஊற போட்டு வடிகட்டி எடுத்து எடுப்போம். பாருங்கள், கோது நீக்கின உளுத்தம் பருப்பு. நாங்கள் ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம் எடுப்போம். ரெண்டு தேக்கரண்டி நொறுக்கின மிளகாத்தூள் எடுப்போம். சில்லி பிளேக். குறைப்பை வந்து எங்களை தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கூட்டி குறைக்கலாம். ரெண்டு மேசக்கரண்டி எண்ணெய் சேர்ப்போம். தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்ப்போம். சின்ன சின்னதாக வெட்டி இருக்கிற பொடி பொடியை. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து குழைப்போம். தண்ணி இல்லாமல் குழைக்க முடியும்னா குழைச்சி பாருங்க. இல்லை கொஞ்சமாக தண்ணி தெளிப்போம், குழப்படும். நல்லா உருட்டி உருட்டி பிடிக்கணும். கொஞ்சம் உதிர்ந்தா இருக்கும். ஏண்டா உளுந்து முழு உளுந்து தண்ணியை கொஞ்சமாக தானே சேர்க்கிறோம். ஏன்னா தண்ணி தன்மை இருக்கக்கூடாது. ஆனால் உருண்டை ஒரு பிடிபடணும். அதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து பிடிப்போம். தண்ணி தன்மை இல்லாமல் ஆனால் குழப்பட்டு உருண்டையாக வரணும். நாங்கள் தட்டுறதுக்கு தட்டையாக வரக்கூடியதை, உதிர்ந்து போகாமல் தட்டியாக வரக்கூடியதாக இருக்கணும். அதனுடைய கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து சேர்த்து தண்ணித்தன்மை இல்லாமல் அந்த உருண்டையை உருட்டுவோம். இந்த பாருங்க, இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கையால் தெளியுங்க. தெளித்து தெளித்து மாவு குழையுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து குழைச்சி வரைக்கும் இப்படி வந்துடும், டைட்டாக வந்துடும். முடியும் குழப்பட்டு பாருங்கள், இந்த மாதிரி குழைச்சி உருட்டி எடுக்கணும். இப்போ நாங்கள் இப்பயே சுட தொடங்கலாம். பாருங்கள், பேக்கில் போய் கொஞ்சம் மா தூவி போட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு புரிக்கட்டையால் அழுத்தி தட்டையாக மெலிசாக எடுப்போம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கப்பால் சின்ன கட் பண்ணுவோம். அந்த வட்டம் வட்டமாக கட் பண்ணுவோம். பாருங்க, இந்த மாதிரி பாருங்க, இப்படியே எடுத்து வச்சுட்டு பிறகு சேர்த்து போடலாம். கொஞ்சம் மொத்தமாக இருக்குது, கொஞ்சம் மெலிசாக கூட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் அமர்த்துவோம். உறவுகளே, எண்ணெய் கொதிச்சிட்டு இப்போ நாங்கள் வடையை போட்டு போட்டு எடுப்போம். உறவுகளே பாருங்கள், ரெடி. இப்போ நாங்கள் இந்த பதம் ஓகே. பாருங்கள் உறவுகளே, முதல்ல நாங்கள் குழைச்ச மாவை தட்டி எடுத்து ரவுண்டாக தட்டை வடை எடுத்துட்டோம். இப்போ வந்து மிச்ச மாவை திரும்ப அதை சேர்த்து குழைச்சி கொஞ்சம் தண்ணி தெளித்து சேர்த்து குழைச்சி திரும்ப உருட்டி எடுக்கிறேன். இப்போ திரும்ப இதை தட்டி எடுக்க எடுத்து சுடலாம். இப்போ கொஞ்சம் சுட்டு இருக்கிறோம். அங்கே முதல்ல தட்டி வச்ச வடையும் இருக்குது. அப்புறம் இதையும் இப்போ குழைச்ச மா இப்போ உருட்டுற மாவையும் திரும்ப தட்டி எடுத்து சுட போகிறோம். இப்போ நாங்கள் வந்து எங்களோட ஸ்டைலில் இதான் பருத்தித்துறை வடை.
இல்லை, இதுதான் பருத்தித்துறை வடை.
ஆனால் எதுவும்
பருத்தித்துறையெல்லாம் இது பிறந்தது.
ஆ அது ஃபேமஸ் பருத்தித்துறை வடைன்னு சொன்னால் தமிழ் மக்களுக்குள்ள Srilankan தமிழ் மக்கள் உலகம் பூரா ஃபேமஸ் ஆகிட்டது பருத்தித்துறை வடை, தட்டை வடை. பாருங்கள், இப்போ இது வந்து நான் அந்த முதலே பிடிச்சி போட்டு அந்த சைட்டுக்கு வரதை வந்து திரும்ப குழைக்கணும். கொஞ்சம் தண்ணி தெளித்து குழைக்கலாம். குழைச்சி எடுத்துக்கிறேன். இல்லைம்மா தூவணும், தூவ தூவினா தான் ஒட்டாது. நல்லா மெலிசாக வந்தால் டேஸ்ட்டாக இருக்கும்.
உறவுகளே பாருங்கள், பருத்தித்துறை வடை டீ சாயந்தரம் ஒரு குடிக்கும்போது நல்லா இருக்கும். டீயோட பருத்தித்துறை வடை சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா மெலிசாக நல்லா வந்திருக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நாங்கள் உரைப்பு வந்து கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிறோம். நீங்கள் தேவைன்னா கொஞ்சம் உரைப்பை கூட சேர்க்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி, உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி உரைப்பை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.